நீ கேட்ட கேள்விக்கு நேரடியான பதிலை கொடுப்பதற்காகத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் மனப்பாரம் அத்துணையும் அறிந்துவிட்டு இனி உள்ளதை உள்ளபடி என்னிடம் சொல்லி புரிய வைத்து விட்டாய். இனியும் யாரும் இல்லை யாரும் இல்லை என்று எண்ணிக் கொள்வதை விட, யாரும் உனக்காக இல்லை என்று வருந்துவதை விட, இந்த தாய் இருக்கின்றேன் என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். நடக்க இருக்கும் விஷயத்தில் நான் உனதாக இருந்து கொண்டு இருக்கும்போது என் தங்கமே, உன் வாழ்க்கையில் கவலை உனக்கு எதற்கு என்று தான் சொல்கிறேன். உன் சந்தோஷத்தில் நான் பங்கெடுத்து கொண்டு இருக்கும்போது ஏன் நீ கவலையை நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? உன் உறவே வேண்டாம் என்று முறித்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனவர் இப்பொழுது உனக்கான விஷயத்தில் வந்து கொண்டு இருக்கின்றார். உன்னை தேடித்தான் வந்து கொண்டு இருக்கின்றார். உன் வாழ்க்கை மாறும் தருணத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. உன் அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொள்ளாமல் போனவர் இப்பொழுது உனக்கான வாழ்க்கையை உனக்கே என்று நிரந்தரமாக்கத்தான் வந்து இருக்கின்றார். என் தங்கமே, எத்துணை சோகத்தை தான் மனதிற்குள் வைத்து கொண்டு இருப்பது? எத்துணை சோகந்தான் உன்னை ஆட்கொண்டு இருப்பது? எந்த திசையை போனாலும் எனக்கு பிரச்சனை மட்டும்தான் கண்ணுக்கு தெரிகிறது. அதை தாண்டி வெளிச்சம் என்ற ஒன்று இல்லவே இல்லையே. இருள் சூழ்ந்ததை போல் அல்லவா என் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன் என்று நினைக்கின்றாய். என் தங்கமே, நீ நினைப்பதும் யதார்த்தமாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. உனக்கான விஷயத்தில் உனக்கே உன்னதென்று புரிந்து கொள்ளும் தருணத்தை உருவாக்குவதற்குத்தான் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பது என்னவென்று புரிந்து கொள்ளாமல் நீ ஏதேதோ நினைத்து கொண்டு இருக்கின்றாயே, நீ ஏதேதோ கண் கலங்கிக் கொண்டு இருக்கின்றாயே. கவலைப்பட்ட தருணத்திற்கும் கண் கலங்கிய தருணத்திற்கும் விடை கொடுக்கும் தருணமாக நானே இந்த தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கும்போது நீ சற்றும் யோசிக்காதே. உனக்கென்று விதிக்கப்பட்டதிலிருந்து நான் வெளிவர மாட்டேன் என் பிள்ளையே. உனக்கென்று உனக்கான சத்தியத்தை கொடுப்பதிலிருந்து நான் வெளிவரப் போவதே கிடையாது. நடப்பதையெல்லாம் பார்த்து உன்மனம் இங்கு பதற்றமோ பயமோ அடைய வேண்டாம். கவலையும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். இனி நீ நினைத்தது தான் அப்படியே நடக்கப் போகிறது. வெற்றி வாகை சூடும் தருணத்திற்கு வந்து கொண்டு இருக்கும்போது இனி எல்லாம் இங்கு நல்லதாகத்தான் நடந்து கொண்டு இருக்கப் போகிறது. உன் உறவானவரும் இங்கு வந்து சேரத்தான் போகிறார். நம்பிக்கை கொள். நீ நினைத்ததை நானே நடத்தி காட்டப் போகிறேன்.
என் தங்கமே, நீ ஒன்றை மட்டும் இந்த அம்மாவிடம் சொல்லிக்கொண்டே இரு. எத்துணை பிரச்சனைகள் வந்தாலும் அத்தனையும் தீர்க்கக்கூடிய மனதைரியத்தை மட்டும் எனக்கு தாத்தாயே என்று மட்டும் என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இரு. தேவையில்லாத பாரத்தை தூக்கி சுமப்பதனால் உனக்கு மேலும் மேலும் அங்கு மன அழுத்தம்தான் அதிகமாகும். உன் பிரச்சனைகளின் பாரத்தை தாங்கிக் கொள்வதற்கு இந்த தாயானவள் தயாராக இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே அங்கு அழுது புரண்டு கொண்டே இருக்கின்றாய்? மாற்றங்களை நோக்கி பயணிக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லதாக நன்மையானதாகத்தான் நடக்கப் போகிறது. இதனால் வரையிலும் கடந்து வந்த பாதை பற்றி இங்கு யாருமே எதுவுமே குறை சொல்லவில்லை. மீதி இருக்கின்ற காலத்தை இந்த அன்னையுடன் சேர்ந்து உனக்கான வாழ்க்கையை வளமாக மாறுவதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அத்தனை முயற்சிகளை மேற்கொண்டே இரு. நீ படும் கஷ்டத்தை அறிந்து கொண்டுதான் இனியும் என் பிள்ளைகளை காக்க வைக்க கூடாது என்பதில் தெளிவாக புரிந்து கொண்டு உன்னை பார்ப்பதற்காக ஓடி ஓடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, மனதில் இருக்கின்ற காயங்கள் எல்லாம் காணாமல் போக போகிறது. உன் கண்ணீருக்கு நான் முடிவுரை கட்டத்தான் போகிறேன். நீ ஆனந்தத்தில் என்னிடம் வந்து நான் சொன்ன பொக்கிஷத்தை என் கையில் ஒப்படைத்து விட்டாய் தாயே என்று நன்றி கூறத்தான் போகிறாய். நன்றி என்ற ஒற்றை சொல்லுக்குத்தான் நானும் இத்தனை பாடுபட்டு உனக்கான விஷயத்தில் முழுமதியாக பொறுப்பேற்று நீ கேட்ட வெகுமதியை எப்படியாவது உன் கையில் ஒப்படைத்தே தீர்வேன். என் பிள்ளையே, இன்ப அதிர்ச்சியை தருவதற்காகத்தான் இந்த வராகி என்னை நான் வந்து இருக்கின்றேன். மனதில் நினைக்கின்ற காரியத்தை தவிர வேறு எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்காதே. நடப்பது யாவையும் பார்த்து நீ பயமோ பதற்றமோ அடைந்து கொண்டிருந்தால் அந்த நிலை மட்டும்தான் உன் மனதில் குடிக்கொண்டு இருக்கும். அடுத்ததை பற்றியெல்லாம் நீ யோசிக்கவே மாட்டாய். உன் சந்தோஷம் எதுவென்று உனக்கு அறிந்த பிறகும் ஏன் நீ அமைதி காத்து கொள்கிறாய்? அது இருந்தால்தான் உன் சந்தோஷம் என்றால் அதை பெறுவதற்கான முயற்சிகளில் ஏன் இறங்கிக் கொள்ளாமல் இருக்கின்றாய்? நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய் என் பிள்ளையே. உன் மனதில் எல்லா விஷயத்திலும் நானே உனக்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது, நானே உனக்கு உன் தாயாக இருந்து உன் செயல்பாடுகள் அனைத்தும் வெற்றியை கொண்டு வருவதற்கான முன்னோட்டத்தை தரும்போது நீ மனம் வருந்தவே வேண்டாம். உன் ஏக்கத்திற்கான தீர்வை கொடுப்பதற்குத்தான் உன் வராகி என்னை நான் வந்திருக்கின்றேன். உன் வீட்டிலே இப்போதெல்லாம் அங்கு சந்தோஷம் இல்லாமலும் மகிழ்ச்சி இல்லாமலும் ஏதேதோ நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இதுவெல்லாம் இந்த குழப்பங்கள் எல்லாம் இன்னும் சற்று நேரம்தான் உனக்கான மாற்றத்தை கொண்டு வந்தே தீரப்போகிறது.
நடப்பதை பார்த்து இனி நீ ஆச்சரியப்படத்தான் போகிறாய். ஏனென்றால் உன்னை அங்கு யாரெல்லாம் ஒதுக்கி வைத்தார்கள் என்று எனக்கு தெரியும். யாரெல்லாம் உன்னை நிராகரித்தார்கள் என்றும் எனக்கு புரியும். அத்தனை பேரின் மத்தியிலும் உன்னை தரம் உயர்த்த தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுக்க வைப்பதுதான் இந்த அன்னையின் பெரும் பகுதியாக இருக்கப் போகிறது. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற ஆசைகளையும் கனவுகளையும் சரி செய்வதற்கான எல்லா பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொள்ளும் போது நீ நீயாகவே இருந்து உன் காரியத்தை செயல்படுத்தி கொண்டே இரு. அவர்கள் சொல்லிவிட்டார்கள், இவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக நீ எடுக்கின்ற அந்த காரியத்தை விட்டு விடாதே. மனதில் இருக்கின்ற வழிகள் என்னவென்று நான் புரிந்துவிட்ட பிறகு தானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளைகளின் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யும் நல்ல நாள் நெருங்கிவிட்டது என்றுதான் அர்த்தம். எந்த நாளை தேடிக்கொண்டிருந்தாயோ இந்த நாள் நம்மருகில் இருந்தால் நமக்கானதாக மாற்றிவிடலாம் என்று நினைத்தாயோ அந்த நாளை உன்னருகில் வைத்து கொண்டு உனக்கான ஒவ்வொரு விஷயங்களிலும் இப்பொழுது மிக பெரும் மாற்றத்தை தருவதற்கான என் வெற்றி பொக்கிஷத்தை தருவதற்கு வந்து விட்டேன். நீ நினைத்ததை நினைத்த மாதிரி தான் அடையப் போகிறாய். யாரும் இங்கு யாருக்கும் சளைத்தவர்கள் இல்லைதானே. அதன் பிறகு அவரை விட நான் குறைந்தவர், இவரை விட நான் குறைந்தவர், அவரை விட நான் உயர்ந்தவர், இவரை விட நான் உயர்ந்தவர் என்றெல்லாம் சொல்ல முடியாது. சரிசமமான இந்த உலகத்திலே எல்லோரும் எல்லோருடைய விஷயத்திலும் அங்கு முயற்சிகளை மட்டும் மேற்கொண்டு அவர்களுக்கான முயற்சியின் பாதையில் வெற்றி மேல் வெற்றி பெறும் வாய்ப்பினை பெற வேண்டும் என்று இந்த அன்னையின் அருளாசியை பெறுவதற்காக நீ வந்து இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பட்சத்திலே நான் உன்னை கண்கலங்க விட போவதே கிடையாது. நடப்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். இனி எல்லாம் உனக்கு நல்லதாக நன்மையானதாகத்தான் நடக்கப் போகிறது. வெற்றிக்கான இந்த பாதையில் பல தடைகள் வந்து கொண்டிருக்கின்றதோ, நான் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் என் பொக்கிஷத்தை பெற முடியவில்லையே, அப்படி என்ன செய்து விட்டேன், அந்த அளவுக்கு என் கஷ்டங்களும் காயங்களும் மட்டும்தான் என்னை துரத்தி வந்து கொண்டிருக்கின்றதோ என்று யோசிக்க வேண்டாம். அந்த கஷ்டத்தையும் காயத்தையும் என் பிள்ளைகள் அங்கு நிலையாக வைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கான பெருமகிழ்ச்சியும் அவர்களுக்கான ரெட்டிப்பு நன்மையும் தவிர்க்க முடியாத ஒன்றாகத்தான் திகழப் போகிறது. இப்பொழுது இருக்கும் நிலையை பார்த்து நீ கலங்காதே. வரும் காலங்களில் உனக்கான மகாழ்வான மகிழ்வை நான் தருவதற்காக வந்திருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நடப்பதை மட்டும் பொறுத்திருந்து பார் என் தங்கமே. உன் மனதில் எடுத்துக்கொள்கின்ற அந்த காரியமானது மிக பெரிய அளவில் வெற்றியைத்தான் பெறப்போகிறது.
எதிர்வருகின்ற தருணத்தை நினைத்து உன் மனம் பதற்றமடைந்து கொண்டு இருக்காதே. உன் மனதில் கண் கலங்கிக் கொண்டு இருக்காதே. கவலைப்பட்ட தருணத்திற்கும் நீ கண் கலங்கிய விஷயத்திற்கும் விடை கொடுக்கத்தான் இந்த தாயானவள் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, யாரோ ஒருவருக்காக உன்னை ஒதுக்கி விட்டார்கள், யாரோ ஒருவருக்காக உன்னை நிராகரித்தார்கள் என்றெல்லாம் நீ யோசிக்கவே வேண்டாம். எந்த ஒன்றாக இருந்தாலும் சரி, உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். நடக்கப் போகும் விஷயத்திற்கும் நம்பிக்கையான தருணத்திற்கும் நான் உனக்கே நிரந்தரமாக்க வந்து இருக்கும் போது வெற்றி உனதாகத்தான் போகிறது. நீ நினைத்த காரியத்தை நானே முன்னின்று நடத்தி தரத்தான் போகிறேன். உன் வாழ்க்கை மாறத்தான் போகிறது. உன் வாழ்க்கைக்கான தருணமும் வந்து விட்டது. என் வெற்றி வாக்கு பலிக்கும் பார். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி.